பாவாடை வந்து கீழே விழுந்துற போது.
Hello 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 hello. ஏப்பா ஏப்பா பாட்டா வச்ச
இல்லை ஏதோ வாட்சேன். ஏன் என்ன
என்னமோ பாட்டு பாடின வாயில பாடு பார்ப்போம்.
இல்லை இந்த பாட்டு எனக்கு தெரியாது.
என் வாயில வராதா?
தெரியாது.
என் வாயில் ரொம்ப பெருசா இருக்கா?
ஏன் இல்லை அப்படிலாம் இல்லை. ஏன் ஏன் என்ன சொல்கிற?
இல்லை, நீ என்ன சொல்ல வரணும்?
ஆத்தா நீ உனக்கு என்ன ஆத்தா பிரச்சனை?
சரி விடுங்க. அப்புறம் என்ன நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கு.
Hello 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 நான் சொல்லலாம், நீ ஹலோ சொல்லாமா?
hello என்ன பண்ற?
வந்தாலும் தான் கத்திட்டு கிடக்குறியாலே.
நீ அளவு அளவுங்க எனக்கு எதோ போன் வந்துருச்சுன்னு நினச்சேன்.
ஓ, நீ அந்த யாவத்தில் இருந்தாலும் எங்கே புழு புழு முன்னேற போற நீ?
அதான் நந்தினி.
டேய், அந்த மாசையும் விட மாட்டியா?
ஆமாம்மா
அட பூதிக்காளி, இப்படி ஆகிட்டே நீ.
விட மாட்டேன்.
அப்போ நீங்கள் என்ன நல்லா இருக்கிறீங்க? நல்லா இருக்கு.
ஆமாம்.
மைசூர் நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? தூங்கிட்டியா? ஏன் இப்படி பொசுக்கு பொசுக்கு முழிக்கிற? 4 பொண்டாட்டியா? ஆ, யாருக்குடா பால் கேட்குற?
டேய் இருடா கொஞ்ச நேரம். ஒளிப்பாக்களி கேக்குதா?
ஏப்பா 4 பால் வேணுமா?
டேய் அதை கேட்கல.
ஆ ஆ அப்புறம் நான் போட லூசு பையில நல்லா இருக்கிறேன்னு இப்படி கேட்கலாம்.
நல்லா நல்லா இருக்கேன்னு இப்படி சொல்றாரு. ஆ
இப்படி கேட்டால் என்ன அர்த்தம்? 4 பிள்ளை வச்சிருக்கிறியா? ஆப்பம் வேணுமா? வந்தோன்னே ஆப்பத்தை கேட்டால் நான் என்ன வேண்டுவேன்? ஏது ஏன் உனக்கு வாயில்லை ஆப்பத்தை கடிக்கிற அளவுக்கு?
ஆ
நான் என்னத்தை சொல்லுவேன்?
என்னது?
மைசூர்காருக்கு ஆப்பம் கடிக்கிற மாதிரி வாய் இல்லையாமே.
ஆனா வழி திரும்ப நடத்துல எல்லாம் செத்தாங்க. நீ போற நட போற.
சரி, யூடியூப் சேனல்காரங்க உங்கள் பேர் என்னண்ணே? நினைக்கிறத உங்களை மொத மொத பார்க்குறேன்.
SKS
SKS YouTube சேனலுக்கு நன்றி, வணக்கம். ஊர் பொதுமக்கள் நடக்க தாய்மாருக்கு முக்கியமாக மொத வளர்க்க தாய்மாரை கலக்கிறேன்.
ஆமா
அப்புறம் வந்தோமா போட்டோமா போனோமான்னு இருக்கணும்.
ஆமா போடுவோமா?
நான் ஏய், நீ போட்ட ஆடுகள்லாம் போயிருச்சு.
ஆமா ஆமா.
இதுக்கு மேலே போட ஆசைப்படாத. இதுக்கு மேலே போட்டப்பட சுள்ளத்தாங்கல்யாணம் தான் பண்ணி வைப்பேன் உனக்கு, சரியா?
என்ன என்ன கல்யாணம்?
சுள்ளத்தாங்கல்யாணம்.
சுண்ணத்தா இல்லை சுண்ணத்து எல்லாமே தெரிஞ்சு தான் உட்காந்துருக்கேன்.
எப்படா புள்ள பேசுகிற? நல்லா வாத்தியாட பழைய இருக்கிற நினைக்கிறேன்.
நல்ல என் வாத்தியார் அந்த மாதிரி.
வாத்தியார் தான் யாரு?
என் வாத்தியார் தான் SS Kalaimani.
ஐயோ, அவர் பேரை சொல்லாத சாமி, இடியே இடி இடிக்குது.
ஆமாம்.
ம், அப்புறம் போட்டுருவோமா?
என்னோட என் வாத்தியார் பெரிய ஆள்.
என்ன அது உன்னோட வாத்தியாருக்கு பெருசா? பார்த்தேன், உனக்கு தாடா தெரியும்.
ஏய் ஆட ஏம்மா என்னம்மா சொல்லிக்கிட்டு இருக்கியா?
நீ தானே சொல்கிற பெருசுன்னு, நான் பார்த்தேனா?
ஆ ஆமாம் ஆமாம்.
சரி போட்டுருவோமா? காலை நேரம் காரியத்தை கேடு.
ஆ போடுங்க. ஆமாம்.
4 போடு நறுக்குன்னு போடுவோம்.
ஆ போடு.
அங்கே
ஆடா
அண்ணன் அடங்கிற சொல்கிற கேளு.
ஏதோ புதுசாக நான் கேட்குறேன்.
போட்டுருவோமாடா சந்துரு?
ஆ போடுங்க போடுங்க போடுங்க.
ஆ தடி என்ன உடம்பு
உடம்பு அடி அங்கங்க பச்சை நரம்பு. என்ன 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 என்ன
ஏ நான் ஆடுனா மைக்கம் ஆடுது, எனக்கு தான் ஆடுதுன்னா இங்கேயும் ஆடுனா எப்படிடா?
நீ தான் 10 வரையும் தெரியும், அது தெரியாது.
ஆ அப்புறம் நான் மொத பத்துளி ரெண்டாவது பத்துளியாக இருந்துக்க, அப்போ நல்லா இருக்க.
ஆமா.
தடி என்ன உடம்பு
அடியா தாடி என்ன உடம்பு,
அங்கெங்கே பச்சை நரம்பு அடி பொண்ண செஞ்ச உடம்பு இது அரை ஆலோசனை தரப்பு பூவாட கையாட பொங்கல் பூவாட கையாட பொங்கல் தடி என்ன உடம்பு அங்கெங்கே பச்சை நரம்பு
நீ இங்கன மட்டும் ஆடு போதும்.
லட்சத்தில லட்சத்தில நட்டு வச்ச கண்ணு ஏன் கண்ணு ஏ கண்ணு முத்துச்சரம் முத்துச்சரம் கட்டி வச்ச பல்லு ஏ பல்லு பது
முத்துச்சரம் முத்துச்சரம் கட்டி வச்ச பல்லு
கொலாறு தங்கமெல்லாம் என் கண்ணத்தில் ஒட்டிக்கிட்டா பலாறு மொத்த வந்து என் பருவத்தில் கொட்டிக்கிட்டா இப்போது பாவாட இப்போது இப்போது
அடி பாவாட
பாவாட இப்போது மேலாட சொல்லி அடி பெண்ணடி அடிச்சது நினைச்சி அடிதாட
அடி சொல்லி அடி பேடடி அடிச்சதை நினைச்சு அடிதானடி.
நாளான தாமரம் ரொம்ப நாளாக தூங்கல. எதுவும் கேக்குதா?
கேக்குதே எனக்கு நல்லா கேக்குதே, எனக்கு நல்லா கேக்குது.
உனக்கு கேட்காதுடா. என்ன கேக்குது?
அடி ஆத்தாடி என்ன ஆமா, வேற எதுவும் கேட்கலையே.
அது மட்டும் தான் கேக்குதா? வேற எதுவும் கேட்டுச்சா? கேட்கலையா? கேட்கலையா?
அவனை பாவாடை அது கேட்டுச்சு.
அவெல்லாம் பேசக்கூடாது.
ஆமா,
தாளக்கார பையன், நல்ல பையன் அவனு.
நல்ல பையன். ஆனா அவங்க அப்பா தான் கொஞ்சம் பாவாடை.
நீ எல்லாம் என்ன பொருளாம் பிறந்த? ச்சே,
நிற அமாவாசையில் பிறந்துட்டேன்.
ஏ அதனால தான் இப்படியே பேசுகிற.
நிற அமாவாசையில் பிறந்து. ஆமாம், நாளைக்கு அமாவாசை தெரியுமா?
என்ன அம்மா சார் நீ பாட்டு பாடு, நான் சொல்கிற மாதிரி பாடுவியா?
அமாவாசை. ஆ சொல்லுங்கள், நீங்கள் பாடுங்க, அதே மாதிரி பாரு.
பாலுன்னு வச்சுக்க, செகுலு புஞ்சு சேர்த்து விடுவேன்.
அதுக்கு தானே வந்திருக்கேன். சரி, நீங்கள் பாடுங்க அத்தாடி, அதே மாதிரி நான் பாடுறேன், பாடுங்க.
பாடுறியா?
ம்.
பணத்துக்காக ஆசைப்பட்ட நீ அவன் கூட போனியே. ஆடே, பணத்துக்காக ஆசைப்பட்ட நீ அவன் கூட போனியே. தங்கமாக மனசு புரியாம அவன் கூட போனியே. நான் ஊரு இல்லாத போது நீ அவன் கூட போனியே. நான் ஊருக்கு வந்த போது நீ அவன் கூட போனியே. சீச்சி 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 சந்திரு ஒரு சீ, சீச்சி சந்திரு ஒரு சீ.
என்னது என்னது அப்படியா வர்றதுல? அதுல அப்படி வர சீச்சி உன் கீழே நோனி சீன்னு வரும்.
ஆ வாடா அப்பா, வாயில அறுத்து வச்சுட்டு போ, நல்லா இருக்கும்.
ஏன்?
ஆளை பாரு, பாடு சொன்னமில்ல, அது பாடு, அது மாதிரி பாடு.
ஆ ஆ சரி, அதே மாதிரி
சீச்சி ஹீரோனி ஒரு சீ, சீச்சி ஒரு சீ.
சீச்சி கோகிலா ஒரு சீ. நீ அப்படித்தானே அத்தா சொன்ன?
தம்பி
காலைல புருஷக்காரன் பார்த்து செருப்பு கட்டி அடிக்கணும் இப்ப.
உன் பாட்டில் பிழை உள்ளது.
ஆமா, நீ சொன்னது தான் பிள்ளை இருந்துச்சு.
ஏ நான் சீச்சி ஹீரோன்னு ஒரு சீன்னு அப்ப சொன்னேன் நான்.
நீ எனக்கு
நீ வந்து கோகிலா ஒரு சீன்னு சொல்லி இந்த யூடியூப்ல போய் விளக்கமா தேடி உன் வீட்டுக்கு என் வீட்டுக்கு திருப்பி வரதுக்கு எது இதுக்கு காரணமே நீ தான். பாய்ப்ப உன்னையால மறந்து குடிச்சு செத்து போயிடுச்சுடா பாவத்தை.
ஆ ஆமா ஆமா. நான் ஓ ஐயோ போச்சுடா.
அப்படி சொல்ல மாட்டேன், விட்டுரு. கொஞ்சம் நடுத்துறோமா, அங்கிட்டு போகாம இங்கிட்டு போகாம சென்டர்ல போடுவோமா?
ஆமா, ம் போடுங்க. ஆ பாடுங்க, சேர்ந்து போடுவோம்.
இந்த வாயில அப்படி இருக்குது. ஐயோ, இதுல தான் வாய வச்சானா?
அதுதான் வாய வச்சாங்க.
அதான் அப்படி இருக்குது. நடுத்தரமா ரொம்ப எடுத்துட போயிடக்கூடாது.
ஆமா, நைவா நைவா அங்கார முண்டடா.
நைவா நைவா செய்யும். ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா நான் இருக்கேன்.
ஒரு ரவுண்டு ஊறுகாயா நான் இருக்கேன்.
எலும்பு சம்பளம் வேணுமா, நார்த்தங்கா வேணுமா, மாங்காய் வேணுமா, புளியங்கா வேணுமா, எத்தனைய ஊறுகாய தொட்டு பாறையா, என்ன போல ஊறுகாய கேட்டு பாறையா. ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா.
அப்புறம் சந்திர காலை நிறைய கழுத்து கேடு விளக்கு ஒரு பிஞ்சு போ உனக்கு.
விளங்காத முண்டை நீனு.
உக்காரா, நம்ம சீன் முடியல, நான் பாதிதான் இருக்கு, பாதி ஓட்டணும்.
ஓட்டாத.
சந்திரு, நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
ஆ என்ன என்ன?
இன்னைக்கு தான் மொத மொத ஆம்பளைகிட்ட போறேன்.
ஆ ஆம்பளை.
நீ ஆம்பளை தானே, ஆம்பளை பற்றியே சிரிக்கிற?
நீ எத்தனை ஆம்பளைய பாத்தியோ?
சி, நான் குடும்ப குத்து விளக்கு அப்படிலாம் சொல்லப்பட.
குடும்ப குத்து விளக்கா? ஆமா ஆமா,
பொம்பளை பிள்ளை கூப்பிட்டா வந்துடணும்.
வந்தாருன்னு.
அப்ப பின்னாடி வருத்தப்படுவேன்.
எங்க?
குட்டையருக்கு பின்னாடி உங்கள்கிட்ட வரட்டுங்களா?
ஆமா ஆமா, ஆ வாங்க அத்தா, வாங்க வாங்க.
நினைக்கும் முத முத வரட்டுமா? ஆ
ஆ ஆ
ஆ சீ,
இது எப்படி இருக்கு?
கருமம்.
வாங்க வாங்க.
என்னோட ஸ்பீடாக இருக்க.
ஆ ஆமா ஆமா.
வா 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 வாத்தியாரே வா.
யார் யார் வாதியார்? யார் வாதியார்?
நான் அந்த வாத்தியாரை கூப்பிடல, ஒன்னே தான் கூப்பிட்டேன்.
சரி சரி. ஆ
நீ எங்கெங்கேயோ கொண்டு விட்டு விளக்கமா தெளி வாங்க வைக்க போறேன் எனக்கு.
எனக்கு இந்த பாட்டு பிடிக்கல.
வேற என்ன பாட்டு பாட்டும்?
எங்கள் வாத்தியாரை கூப்பிட்டீங்கன்னா எங்கள் வாத்தியார் சண்டைக்கு வருவார்.
சரி, வேற பாட்டு உனக்காக.
ஆ பாடுங்க.
இன்னும் செக்ஸா அடிக்குது குளிரு.
அத சோரி அத சோரி அத சோரி.
இதை யார சொல்லி? அடிக்குது குளிரு,
அடிக்குது குளிரு,
அடிக்குது தளிரு, முல்லை பூங்கொடி கொம்பை தேடுது, முல்லை பூங்கொடி கொம்பை தேடுது. வர வர வா கட்ட பொம்மை வேலா கட்டி கொள்ளு.
அடிக்குது குளிரு. நீ விளங்காத உடச்சுட்டு போயிடாதடி. யாரு இவ வேற?
என்ன சுந்தரு வாடின்ட்ட?
என்ன
வர வர புழக்கழக்கமே சரியில்லை.
நான் எனக்கு உன் மேலாம் எனக்கு ஒன்றும் இல்லை.
ஏய் மரியாதை இல்லை, அங்கேயே வச்சுக்க.
உன் மகன் மேல.
உனக்கு விளக்கம் பிஞ்சு போவோம். அங்கே போனீங்கன்னா தூக்கிறா பால் விடுறா.
ஆமா ஆமா.
மணி, ஏன் உம்முன்னு உட்காந்துருக்க? வாங்க சொல்லட்டுமா? உன்ட்டு வரட்டுமா? வரட்டுமா? வந்துட்ட ரக்கோலி கூவையில்
ரக்கோலி கூவையில
தவிக்குது துடிக்குது தவிக்கிட்டு துடிக்குது.
அடி அடிக்குது குளிரு.
ஏ மச்சா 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 அச மச்சா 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 ஏ மச்சா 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 மச்சா.
ரக்கோலி கூவையில. ஆனா நீ ஒரு ஆளுதாமா.
ஐயா, அப்புறம் கவுது வரட்டுமா?
ஐயோ யாரா இவ?
என்ன ஏ வேண்டாமா?
எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகலாத்தா.
கையில் பிடிச்சிட்டு உட்காந்துருக்கியா? டேய் கவுத கொண்டு வரட்டுமா சாமி?
ஆமா.
வச்சுக்க உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள,
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள,
சத்தியமா நெஞ்சுக்குள்ள,
சத்தியமா நெஞ்சுக்குள்ள பஞ்சும் இல்ல.
உன் வாயில சேனத்தை வைக்கிறதுக்கா என்ன பேச்சு பேசுற?
சேனையெல்லாம் இருக்காண்ட.
நான் என்ன பாட்டு பாடுறேன், நீ என்ன பாட்டு பாடுற?
என்ன என்ன பாட்டு பண்ணீங்க?
வச்சுக்க உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ளாம் பாட்டு பாடுனேன்.
ஆமா, அதை தான் நானும் பண்ணேன்.
நீ அதுக்கு என்ன பாட்டு பாடுற? நீ அதான் பண்ண, அதான் சொல்லி மாதிரி பஞ்சுலன்னு சொன்னியா இல்லையா?
ஆ, என்னது?
நல்லா பார்த்துக்கிறேன். போடுறா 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 வச்சுக்க உன்னை மட்டும்
அடி வச்சுக்கமா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, அடி சத்தியமா நெஞ்சுக்குள்ள பஞ்சம் இல்ல.
சுத்தமா மகேஷ் இருக்கிறேனே, பொண்டாட்டி கூட வந்திருக்குதா? என்னடா பப்புனுக்காரன் வந்தாலும் பொண்டாட்டியே கேட்குறேன், டான்ஸ்காரப்பில் வந்தாலும் பொண்டாட்டி கேட்கணும், மண்டை காயுதா?
ஆமா,
என்ன கல்யாணம் பண்ண பிறந்தா உன்னை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டி போவேன், இல்லாட்டினா நான் அங்கனே விட்டுட்டு கிட்டி அடிப்பேன். வாரியா ஆளு சைஸு காமிப்பார். கேட்குற கேள்வி ஓஹோ.
இவன் புத்தி வள விட்டு போகுதாடா விளக்காத.